மேற்கு ஆஸ்திரேலியா மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியாவை இணைக்கும் 146 கிலோமீட்டர் நீளமுள்ள அயர் நெடுஞ்சாலை உலகின் மிகவும் நேரான சாலை என்று பெயர் பெற்றிருந்தது. இதை மிஞ்சும் அளவிற்கு உலகின் மிகவும் நீளமான மற்றும் வளைவுகள் இல்லாத நேரான நெடுஞ்சாலை சவுதி அரேபியாவில் அமைந்துள்ளது. குறிப்பாக சவுதி அரேபியாவில் ஹராத் முதல் அல்பத்தா வரை 256 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரஃப் அல் காலி பாலைவனத்தின் வழியாக வளைவே இல்லாத நேரான நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. முதலில் அரேபிய மன்னருக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய சாலை அமைக்கப்பட்ட நிலையில் பின்னர் பொதுமக்களின் பயணத்திற்காக உலகின் மிகப்பெரிய மணல் பாலைவனத்தின் வழியாக இந்த நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டது. எண்ணெய் மற்றும் எரிவாயுக்களை இருப்பு வைத்திருக்கும் ஹராத் நகரில் இருந்து ஐக்கிய அரபு நாடுகளின் எல்லைக்கு அருகிலுள்ள அல்பத்தா வரை இந்த நெடுஞ்சாலை நீண்டு கிடக்கிறது. 256 கிலோமீட்டர் தூரத்தில் எங்குமே வளைவுகளோ அல்லது ஏற்ற இறக்கங்களோ இல்லாமல் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஹைவே 10 நெடுஞ்சாலை உலகின் மிகவும் நேரான நீண்ட சாலை என்ற பெயரை பெற்றிருப்பதோடு ஓட்டுநர்களுக்கும் ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும் என கூறப்படுகிறது. 256 கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த சாலையை வெறும் 2 மணி நேரத்தில் கடக்கலாம் என்றாலும் விபத்துகள் சாதாரணமானவை என்பதால் கவனமுடன் செல்ல வேண்டும் என்பது போன்ற அறிவுறுத்தல்களை சவுதி அரேபிய அரசு தொடர்ந்து வழங்கி வருகிறது.